தொடர்ந்து ஏற்படும் இருமலை குணமாக்க உதவும் பாட்டி வைத்தியம். மாசடைந்த காற்று, தூசு போன்றவற்றை எதிர்கொள்ளும் போது நமது நோய் எதிர்ப்பு மண்டலம் அலர்ஜியை ஏற்படுத்துவதால் இருமல் உருவாகிறது. காய்ச்சல், நுரையீரல் அலர்ஜி, நிமோனியா, காசநோய், ஆஸ்துமா போன்றவற்றால் இருமல் ஏற்படுகிறது. மூக்கின் வழியாக கிருமிகள் பரவும் போது தொண்டைக்கு கிருமிகள் பரவுகிறது. இதன் காரணமாக மூச்சுக்குழாயில் பாதிப்பு ஏற்பட்டு இருமல் ஏற்படுகிறது. இருமலை குணமாக்க பயன்படுத்தப்படும் மாத்திரைகள் அனைத்தும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து இருமலை கட்டுப்படுத்துகிறது. ஆனால் நீண்ட காலமாக ஆன்டிபயாட்டிக் மாத்திரைகள் எடுத்து வந்தால் பக்க விளைவுகள் ஏற்படும். இயற்கையாகவே எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் இருமலை சரி செய்யும் வழிமுறைகளை இப்போது பார்க்கலாம். பசும்பாலை நன்றாக சுட வைக்க வேண்டும். பால் பொங்கும் போது அதில் முட்டையின் மஞ்சள் கருவை போட்டு நன்றாக கலக்க வேண்டும். வெதுவெதுப்பான நிலைக்கு வந்ததும் அதில் தேன் சேர்த்து இரவு தூங்குவதற்கு முன் குடித்து வந்தால் இருமல் விரைவில் சரியாகும். மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.